Hi friends, welcomes to Pavis gallery. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பர் சிங்கர் ஜூனியரோட தாங்க. பட் ஜூனியர் ரீகேப் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஜூனியர்ஸ் அப்படின்னாவே ஒரு தனி ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்வால்மெண்ட். ஏன்னா பெரிய பசங்க பண்ணுற சேட்டைகளை விட சின்ன பசங்க பண்ணுற சேட்டைகள் அளவே கிடையாது. ஏன்னா ஒரு விஷயத்தை அவங்க அதை தெரிஞ்சுக்காம அதை ஒரு விஷயத்தை அவங்களா உள்வாங்கி அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் பர்ஃபார்ம் பண்ணுறது வேற லெவல். உதாரணம் சொல்ல போனோம்னா போன சீசனில் மீனா வந்து ஒரு தடவை சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. வந்தப்போ மேக்னாவும் அக்ஷாவும் சேர்ந்து செமையாக பண்ணியிருந்தாங்க. அந்த முத்து படத்தில் வர்ற மீனா கெட்டப்பும் வீரா படத்தில் வர அந்த மடிசார் கட்டின அவங்க கெட்டப்பும் ரெண்டுத்தையும் போட்டு சான்ஸே இல்லை, மீனாவுக்கு அப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. ஆடியன்ஸ் வந்து ஜட்ஜஸ் எல்லாருக்குமே அவ்வளோ சூப்பராக பிடிச்சிருந்தா சொன்னோம். அதே மாதிரி ஒரு தடவை நம்மளுடைய ராதா அவர்கள் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தப்போ அவங்கள பார்த்து மைத்ரேயன் பாடின பாட்டு பூங்காத்து திரும்புமா அதை பாடினது ராதா இருந்துட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு நீங்கள் பண்ண பூங்காத்துன்னு புயலே திரும்புன்னு சொல்லிட்டு ராதாவே வெக்கப்பட வச்சிருக்காங்க. அடுத்ததா சான்ஸே கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க அக்ஷராவை பற்றி. ஏன்னா நம்ம எஸ்ஜே சூர்யா வந்திருந்தாருங்க. அந்த குஷி படத்தில் அந்த மேக்கப் போட்டுட்டு அந்த லவ் லெட்டர் கொடுக்குற சீன் இருக்குங்க இல்லையா, பா எஸ்ஜே சூர்யா தயவுசெய்து பொண்ணு எனக்கு தத்து கொடுத்துருங்கன்ற அளவுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு மேனஸில் இப்படி தான் பண்ணுவேன், அவர் டைலாக்கை மறந்துட்டாலும் நான் சொல்கிறேன் அதே மாதிரி சொல்லுங்க அப்படின்ட்டு. பசங்க சரி எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலுமே அவ ஒரு ஸ்டேஜில் அத்தனை பேருக்கு முன்னாடி அந்த பயம் எல்லாத்தையும் தாண்டி அவங்க ஒரு விஷயத்த பண்ணும்போது இருக்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா, நிஜமாவே ரொம்ப பெரிய விஷயம். எவ்வளோதான் நம்ம ட்ரெயின் பண்ணாலுமே சில விஷயங்கள் அவங்க உள்வாங்கினா மட்டும்தான் செய்ய முடியும். அதையும் தாண்டி அவங்களுக்குள்ள இருக்கிற எக்ஸ்ட்ரா டேலண்ட் தான் சொல்லணும். இந்த டேலண்ட் அப்படின்னு சொல்லும்போது இன்னொன்று நம்மளுடைய ஹர்ஷினிநேத்ராவை பற்றி சொல்லாங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தர் வாய்ஸ் மாதிரி பாடுறதுன்றது அவ்வளோ ஈஸியும் கிடையாது, அசாதாரணம். ஏன்னா அதுக்கான அவங்க எடுக்கிற எஃபோர்ட் வந்து ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அந்த வோக்கல் எல்லாமே ஸ்ட்ரெயின் கொடுத்து பாடணும். ஹர்ஷினிநேத்ரா அவர்கள் பாடுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கம் விஜயலட்சுமி அவங்கள மாதிரி பாடுறது, ஒரு தடவை எல்லாரும் ஈஸ்வரமா வந்திருந்தாங்க அவங்கள மாதிரி அவங்க முன்னாடி பாடினது, கர்ணன் படத்துலேருந்து வந்தா வர சொல்லுங்க அந்த சாங்கை கேட்டு நம்மளுடைய செல்வராஜ் அவர்கள் வந்து டைரக்டாக வந்து சர்ப்ரைஸாகவே வந்து பாராட்டி நேரில் செம சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த பசங்களுக்கு ஒரு வாழ்க்கை அப்படின்னாலுமே இந்த ஒரு மேடை அவங்களோட வாழ்க்கை எல்லாத்தையுமே மாற்றக்கூடிய ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஸோ அடுத்த சீசனில் எத்தனை மைத்ரேயன், எத்தனை அக்ஷரா, எத்தனை ஹர்ஷினிநேத்ரா, மேக்னா எல்லாம் வருவாங்க அப்படின்றது தெரியல. ஸோ ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம் இதில் யார் யார் என்னென்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்கன்றத. ஸோ இதை பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.